Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1,00,000 பேர் பங்கேற்ற கருத்து கணிப்பில் சீமானுக்கு இவ்வளவு ஆதரவா? மிரண்டு போன நாம் தமிழர் தம்பிகள். தேர்தல் அரசியலில் புதிய உச்சத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வேகமாக தங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமா ஆளும் திமுக தங்களுடைய கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய வேலையையும் பிற கட்சிகளை தங்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடிய வேலையும் மிக தீவிரமாக செய்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் அரசியல மக்களை இப்பவே எப்படிலாம் கவரலாம் அப்படின்ட்டு பல்வேறு விதமான வியூகங்களையும் அமைத்து களத்துல செயலாற்றிட்டு வர்றாங்க. இன்னொரு புறம் எதிர்கட்சியான அதிமுக வேண்டா வெறுப்பா பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைத்து அது எந்த அளவு டேக் ஆஃப் ஆகும் அப்படிங்கிறது தெரியாம முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டு முடிச்சிட்டாரு. அடுத்ததா எந்த கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலான்ட்டு அவர்களும் தலையை போட்டு பிய்த்துக் கொண்டிருக்காங்க. புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயுமே அடுத்த கட்ட மாநாடு, தேர்தல் பரப்புரை திட்டம் அப்படின்ட்டு ரொம்பவே தீவிரமா களமாட தயாராகி கொண்டிருக்கிறாரு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி பல்வேறு வேட்பாளர்களையும் அறிவித்து களத்துல மக்களுக்காக தொடர்ந்து செயலாற்றிட்டு வர்றாங்க. அவர்களுடைய வேட்பாளர்களும் தொடர்ந்து மக்கள் மத்தியில அவர்களுக்கான வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய வேலையும் செய்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி மாதிரியான கருத்தியல் ரீதியாக எழுந்து வரக்கூடிய கட்சியை எப்படியாவது மட்டம் தட்டிடணும் அப்படின்ட்டு திமுக ஆதரவு ஊடகங்களும் சரி, விஜயிடம் காசு வாங்கி கொள்ளக்கூடிய ஊடகங்களும் சரி, கருத்து கணிப்புல நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சியே இல்லாத மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் இப்பவும் காட்டிட்டு இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 1,17,000 பேர்கிட்ட எடுத்த தமிழ் மீடியா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் கருத்து கணிப்பு இப்போ வெளியாகி அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை கிளப்பி இருக்கு. ரொம்ப முக்கியமா அதனுடைய தரவுகளை நம்ம பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சியின் ஒரு அசுர வளர்ச்சி கண்கூட தெரியுது. அதுலயும் திமுக கூட்டணி 40% கூட பெற மாட்டாங்க, 39.6% தான் அவர்களுக்கு வரும் அப்படிங்கிற டேட்டா அந்த கருத்து கணிப்பின் மூலமாக தெரிய வருது. அடுத்ததா அதிமுக பாஜக கூட்டணி 33.4% வாக்குகள் வர வாங்கலாம் அப்படிங்கிறதையும் அது உறுதிப்படுத்துது. மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 20.8% வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜம்ப் நாம் தமிழர் கட்சிக்கு களத்துல காத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு ரொம்ப தெளிவாகவே உணர்த்துது. அடுத்ததா விஜயின் தவக வெறும் 4.3, மற்றவர்கள் ஒரு 2% வாக்குகளையும் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல முடிவுகள் வெளியாகி இருக்கு. இது இப்போ நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் ஆரவாரத்தையும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய செயல்பாட்டுக்கு தீனி போடும் விதமாக, அவர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும் விதமாக இந்த கருத்து கணிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஹியூஜ் நம்பரை கொடுத்திருப்பது நிச்சயமாகவே நாம் தமிழர் தம்பி தங்கைகள் மற்றும் சீமானுடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் பார்க்கணும். சோ இது நிச்சயமாக தேர்தல் அரசியலையும் பிரதிபலித்தால் திமுக அதிமுகவை தாண்டி இந்த அரசியல் களத்துல வலுவா நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறது மீண்டும் நிரூபணம் ஆயிடும் அப்படிங்கறதான் கள யதார்த்தமும் கூட. நன்றி, வணக்கம்.